கோபுரத்தில் ஏறி நின்று உடம்பெல்லாம் அழுகி சீல் வழிந்து ஓட்ட ஓட்டையாக போன போது இனிமே வாழ்ந்து பயனில்லை என்ற அருணகிரி சுவாமிகள் அந்த கோபுரத்திலிருந்து கீழே விழும்போது முருகான்னு சொல்லலயா தரையில் வந்து விழுந்து தலை வெடித்து செதறி சாக போகிறோம்னு தெரிஞ்சு அந்த நேரத்தில் முருகா அப்படின்னாராம் இருந்தோ ஒரு வேலும் மயிலும் வந்து அவரை காத்து நின்றது தலையை தாங்கி பிடிச்சது என்ன அருணகிரி சௌக்கியமா நீ யாரு ஒன்று பார்த்ததே கிடையாது நான் தான் பன்னிரு கரத்தன் ஆறுமா முகத்தன் பச்சை மயில் வாகனன் பன்னிரு தோழன் என்னை அறியவில்லையா அப்பனேன்னு கேட்டார் அப்பனை பாடும் வாயால் ஆண்டி சுப்பனை பாடுவேணும் என்று கேட்ட பொய்யா மொழிக்கு முட்டையை பாடிய வாயால் கோழியை பாடமாட்டேன்னு சொன்னியே குஞ்சை பாட மாட்டேன்னு சொன்னீங்க இப்ப முட்டையை பாடுறியடா முட்டா பாயலேன்னு கேட்டவன் நான் என்ன அருணகிரி